கிட்ட ஒண்ணுமே இருக்காது பேசுறதுக்கு அப்புறம். ஆஹ், வணக்கம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you very much. First thanks எனக்கு வெற்றிமாறன் சாருக்கு சொல்லணும், என்னை ஓகே பண்றதுக்கு. அப்புறம் வர்ஷா, அவங்க கதை சொல்ற விதமே separate. Thank you, Vetrimaaran sir, for giving such a beautiful student as a director for us. That is one thing I want to tell. You have mentored her tremendously. Uh, I, I have no words. So yes, and uh, அப்புறம் uh, எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. செண்பகம் செண்பகமா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டேன். இப்ப சுந்தரி மிஸ் மாதிரி உங்க எதிர்க்கல வரப்போறேன், அம்மாவும் சுந்தரி மிஸ். ஸோ அதே மாதிரி ஆஹ், எனக்கு கொடுத்த அன்பு ஆஹ், இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில திருப்பியும் எனக்கு கிடைக்கும்னு ஃபுல்லா நம்பிக்கை இருக்கு. ப்ளஸ் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டே சீன் ஷூட் பண்ணதுக்கப்புறம் அப்துல் சார் வந்து உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தார் என் கூட. அம்மா, ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லி, அது நான் மறக்கவே மாட்டேன். அப்படியே வெற்றிமாறன் சார் கூட சொன்னாரு. நான் சொன்னேன், சார் நான் தமிழ்ல வரலான்னு இருக்கேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும், ஏன்னா ரொம்ப அஹ், மாறி போயிடுச்சு இப்பெல்லாம் இண்டஸ்ட்ரின்னா. ஒன்றும் பண்ணாதீங்க, படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஸோ thanks sir ரொம்ப அதுக்கு. And coming to Anjali, she is an amazing girl. Tamil பொண்ணு, அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறீங்க எல்லாருமே. ஆனா ஏன்னா ஆர்மி பேக்ரவுண்ட்னால அவங்களுக்கு தமிழ் பேச தெரியல அவ்வளவா. பட் டைம் கொடுத்துருங்க, கத்துக்குவோம். ஆஹ் அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அவங்களது. And yes, rest all girls and boys எல்லாம் என் ஏஜ்ல பாதி பாதிக்கு ரொம்ப சின்ன வயசு. ஸோ அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாரோடையும். And yes, crews amazing, totally different. நான் பார்த்துருக்கேன் இந்த இதில் லைட்டிங்லேருந்து ஷார்ட்ஸ்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக பேக்ரவுண்ட் மியூசிக் அமித் சார் கொடுத்துருக்காரு. அண்ட் கமிங் டு கதைக்கு, அது கொஞ்சம் லாஸ்ட்டாக சொல்லலான்னு, ஜட்ஜ் பண்ணாதீங்க எந்த விதத்துலையும். இது பேசிக்காக ஒரு வீட்டில் நடக்கிற கதை தான். எல்லாம் அம்மா அப்பா பையன் பொண்ணு எல்லாம் நடுவில் நடக்கிற கதை. ஸோ கொஞ்சம் டீசர் பார்த்து டெய்லர் பார்த்து டிசைட் பண்ணாதீங்க படத்தை. ஆஹ் கொஞ்சம் பொறுமையா, ஆஹ் இன்னும் நாலு நாள் அஞ்சு நாளும் இருக்கு, நாலு நாள் இருக்கு. ஸோ பார்த்து தியேட்டருக்கு போய் பார்த்து டிசைட் பண்ணுங்க, நல்ல ரிவ்யூ பண்ணுங்க. ரொம்ப எமோஷ்னலான படம், லவ் இருக்கு, நல்ல பாட்டுங்க, எமோஷ்னல், அம்மா கிட்ட பொண்ணு அஹ் இது, அப்புறம் பையனும் பொண்ணும் வித்தியாசம். ஒரே ஒரு இதுதான் சொல்லணும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா நானும் ஒரு அம்மா, பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் அஹ், பசங்களை புரிஞ்சுக்கங்க. அவங்க அந்த வயசு போற வயசு அது மாதிரி. அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டும் வராது. ஆஹ் அந்த ஒரு சாங் இருக்கு, அங்கிள் என்ன அப்படி பார்க்காதீங்கன்னு. அந்த லிரிக் அப்படியே நம்ம மாத்திரலாம். ஆஹ் அந்த அந்த யோசனையே வரக்கூடாது நம்மளுக்கு. அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நம்மளுக்கு. இல்ல, நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ எஸ், உங்க ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். ஃபிஃப்த் ஆஃப் செப்டம்பருக்கு பார்த்துட்டு thank you, thank you very much.